ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி டே வந்து peacock designs தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு peacock designs போட வரலை, அதாவது கோன் பிடிச்சு போட வரலை அப்படின்னா ஒரு பென்சிலில் ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் கோனில் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். எந்த மாதிரி நீங்கள் வந்து பென்சிலில் ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் கோன் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக peacock designs வந்து போட்டுடலாம். ஃபஸ்ட் டைம் போடும்போது உங்களுக்கு கோன் பிடிச்சு தனியாக போட முடியாது. அதுக்காக நீங்கள் பென்சில் ட்ரா பண்ணி போட்டிங்க அப்படின்னா ஈஸியான மெத்தடில் நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் நீங்களும் peacock designs போட்டுருவீங்க. ஓகேங்களா? இந்த மாதிரியான peacock designs நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணணுமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலில் ஃப்ரீ கிளாஸ் போயிட்டுருக்கு, நீங்களும் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ நம்ம கிளாஸில் peacock designs எந்த மாதிரி டிசைன்ஸ் நம்ம போடலாம், எந்த ஸ்டெப்பில் போட்டு ஈஸியாக peacock designs போடலாம் அப்படின்றத நம்ம சேனலில் ஃப்ரீ கிளாஸில் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்களும் ஜாயின் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் peacock designs இந்த மாதிரி ஸ்டெப்ஸில் நீங்களும் கற்றுக்கலாம். பென்சில் ட்ராயிங் போட தெரியாதவங்களுக்கு ஃபஸ்ட் டைம் போடுறீங்க அப்படின்னா பென்சிலில் ட்ரா பண்ணிவிட்டு ஸோ அதுக்கு மேலே நீங்கள் கோன் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஈஸியாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ஸோ இங்கே பாருங்கள், நம்ம ஒரு சிம்பிள் peacock design தான் போட்டிருக்கோம். அதில் நம்ம குட்டி குட்டி ஸ்பைரல் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டோம். ஸோ அதுக்கு மேலே நம்ம டார்க் லைன் கொடுத்துக்கலாம். ஸோ டபுள் லைன் நம்ம கொடுத்து ஃபில் பண்ணிக்கலாம். கீழே கேப்பில் நம்ம ஒரு லோட்டஸ் டிசைன்ஸ் போட்டு ஃபில் பண்ணலாம். இதே மாதிரி நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.